மணிப்பூர்ல நடக்குது, இங்க நடக்குது, பெண்களுக்கு வன்கொடுமை, அவர்களுக்கெல்லாம் என்ன செய்யறாங்க மத்திய அரசு, கண்டுகொள்ளல பார்க்கல அப்படின்லாம் திராவிட மாடல்ல இருந்து எத்தனையோ குரல்கள் எவ்வளவோ கேட்டோம், எத்தனையோ செய்திகள். நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய இந்த மாதிரி கேடுகட்ட செயலுக்கு இந்த Dravida model என்ன பதில் சொல்ல போகுது? அதாவது வயசு பெண்கள் தான் பாதுகாப்பா போகணும்னு சொல்லுவோம். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல், இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக நடக்கக்கூடிய இந்த குற்ற செயல்களை பார்த்தா எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா வயதானவர்கள்ல இருந்து மாணவர்கள், மாணவிகள், பள்ளிக்கு போற பிள்ளைங்க, கல்லூரிக்கு போற பிள்ளைங்களுக்கு கூட சேஃப்டி இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்துக்குள்ள நடந்த இந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை மிகப்பெரிய பயத்தை நம்மளுக்கெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. annamalai அவர்கள் அதான் அரசியலையும் காவல்துறையும் கலந்ததுனாலதான் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு ரவுடிகளும் தீவிரவாதிகளும் குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்களும் ரொம்ப ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. அவருடைய குற்றச்சாட்டு ரொம்ப ரொம்ப உண்மை, அது சரியும் கூட. ரெண்டாவது, இந்த மாதிரி